அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிட்ட நபிமார்கள் எங்கே பிறந்தார்கள், அவங்களுடைய வயது என்ன என்பதை பற்றி தான் இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமலெல்லாம் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக். இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல் லதீ அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மா லம் யஅலம். ஸதகல்லாஹுல் அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم الدين نصيحة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிட்ட நபிமார்களுடைய பிறந்த இடமும் அவங்களுடைய வயதும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய வாழ்க்கையெல்லாம் பூராவுமே அறிந்து அல்லாஹுவை அதிக அதிகம் இபாதத் செய்வதற்கும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தக்குவாதாரிகளாக அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஆக்கிய புரிவானாக. முதலாவது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார்கள். அன்றைய இந்தியா, இன்றைய இலங்கை அவங்க பிறந்தாங்க. அவங்க அந்த இந்திய நாட்டில் முதலாவது முன்னாடி இந்தியாவாக இருந்தது, இப்போ பிரிச்சுட்டாங்க. இப்போ இலங்கையில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த இடம். அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை 930 வருட காலம் தீனுடைய வேலைகளை செஞ்சுருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நடந்தே ஹஜ்ஜுக்கு சென்றதாக பல வரலாறுகள் நாம் எல்லாம் அறிவோம். அடுத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஈராக் நாட்டில் பிறந்திருக்கிறாங்க. ஈராக் நாட்டில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பிறந்திருக்கின்றார்கள். அவங்களுடைய வாழ்ந்த காலம் 365 வருட காலம் அவங்க தீனுடைய வேலை செஞ்சுருக்காங்க இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இறுதியில் அவங்க சொர்க்கத்திலே தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்கிறதாக குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லாம் பிரபல்யமான ஹதீஸ்கள் அதிகமாக உலமாக்கள் சொல்லக்கூடிய நபியினுடைய தீனுடைய வாழ்க்கை வாழ்ந்த நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 1000க்கு 50 குறைவாக 950 வருட காலம் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவங்க அன்றைய இந்தியாவில் தான் இறங்குறாங்க அப்படின்னு சொல்கின்றார்கள் வரலாற்று ஆசிரியர்கள்.
கிட்டத்தட்ட ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய போன்றுதான் அன்றைய இந்தியா, இன்றைய இலங்கை குறிப்பிடுகின்றார்கள். அவங்க வாழக்கூடிய ஆயுசு காலம் 950 வருட காலம் தீனுக்காக வேண்டி வாழ்ந்திருக்கின்றார்கள். அடுத்து ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க யமன் நாட்டில் அவங்க பிறந்தாங்க. யமன். அவங்க வாழும் வயசு 912 வருஷம் வாழ்ந்திருக்கின்றார்கள். 912 வருட காலமாக அவங்களுடைய ஆயுசு காலம் வாழ்ந்து தீனுடைய வேலையை பணிகளை செய்திருக்கின்றார்கள். வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார்கள். அது மாதிரி சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈராக்கிலே பிறந்தார்கள். அவங்க 180 வருட காலம் உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நம்மெல்லாம் அறிவோம், ஈராக்கு நாட்டிலே பிறந்தார்கள். 175 வருட காலம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நபிமார்களுக்கெல்லாம் தந்தையாக புகழப்பட்ட வயது புத்தலா இப்ராஹிம் ரப்போ பி கலிமாத்தின் ஃபாத்தம்மோன்ன கால இன்னி ஜாயிலுக்குலின்னாஸ் இமாமா, உலக மக்களுக்கு உலகத்தார்களுக்கு ஒரு இமாமாக அவங்களுடைய வரலாறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய வசனங்களை சொல்லித் தருகின்றான். அவங்க ஆயுசு காலம் 175 வருட காலம் வாழ்ந்தாங்க. இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மக்காவிலேயே பிறந்தாங்க. மக்காவிலேயே அங்கேயே அடங்கியிருக்காங்க. 137 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். 137 வருட காலம் வாழ்ந்ததாக குறிப்பிடுகின்றார்கள். அது மாதிரி இஸ்ஹாக் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள் இஸ்ஹாக் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பலஸ்தீனில் பிறந்தாங்க. இஸ்ஹாக் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க 180 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். துனியாவில் 180 வருட காலம் அவங்களுடைய ஆயுசு காலம் வாழ்ந்து உலகத்தை அவங்க வாழ்ந்திருக்கின்றார்கள். அது மாதிரி லூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஈராக் நாட்டில் பிறந்தாங்க. 460 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள் லூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அது மாதிரி யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பலஸ்தீனில் அவங்க பிறந்திருக்கிறார்கள். அவங்க 80 வருட காலம் உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கை காலம் 110 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் பலஸ்தீனில் தான் பிறந்திருக்கிறாங்க. ஏராளமான நபிமார்கள் புண்ணியமான பூமி பலஸ்தீன், அங்கே தான் பிறந்திருக்கின்றார்கள். அங்கேயே அதிகமான ஏராளமான நபிமார்களும் அடங்குனதும் அங்கே தான். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அங்கே தான் பிறந்திருக்கின்றார்கள். அது மாதிரி அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பொறுமையை காத்த நோயினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நோயினை சோதிக்கப்பட்ட பொழுது அவங்க அல்லாஹ்வுக்காக வேண்டியே அந்த சோதனையெல்லாம் சாதனையாக்கி மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்து காட்டிய அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கை 140 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எகிப்தில் பிறந்தாங்க.
120 வருட காலம் வாழ்ந்தார்கள். 120 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். அது மாதிரி ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சகோதரர் ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவங்களும் எகிப்தில் தான் பிறந்திருக்கின்றார்கள். அவங்க 130 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதே போல் நம்ம எல்லாம் அறியக்கூடிய தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பலஸ்தீனில் பிறந்தாங்க, பலஸ்தீனில் அடங்கியிருக்கிறாங்க. 202 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம். அவங்களுடைய மகனாகிய சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மிகப்பெரிய அரசர்கள், உலகத்தையே கட்டி பாதுகாத்து வந்த அரசாட்சி செஞ்ச சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பலஸ்தீனிலே பிறந்து பலஸ்தீனிலே இறந்து அடக்கம் செய்திருக்கின்றார்கள். 180 வருட காலம் வாழ்ந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் பலஸ்தீன் மண்ணில் தான் பிறந்திருக்கின்றார்கள். 207 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள் ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் பலஸ்தீனில் தான் பிறந்திருக்கின்றார்கள். 195 வருட காலம் உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அது மாதிரி துல்கிப்பிலு நபி அவங்க பலஸ்தீனில் பிறந்திருக்கின்றார்கள். இலியாஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பலஸ்தீனில் பிறந்திருக்கின்றார்கள். அல் யசகு நபி அவங்க பலஸ்தீனில் பிறந்திருக்கின்றார்கள். அது மாதிரி சுஹைப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சிரியா நாட்டில் பிறந்திருக்கின்றார்கள். 222 வருட காலம் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பலஸ்தீனில் தான் பிறந்தாங்க. 30 வருட காலம் இந்த துனியாவில் வாழ்ந்து இப்போது ரெண்டாவது வானத்தில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க நம்முடைய கடைசி கட்டம் கியாமத்தில் நெருங்கின்ற பொழுது தஜ்ஜாலை கொலை செய்யக்கூடிய நபி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். உலகம் பூராவுமே முஸ்லீம் ஆகக்கூடிய ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அருமையான காலம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இந்த உலகத்தை 30 வருடங்கள் தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் பிறந்து மதீனாவில் அவங்க ஜன்னத்துல் பக்கி மக்கா மதீனாவில் ரவுதா ஷரீஃபில் அவங்க அடங்கியிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய வருடகாலம் 63 வருட காலம்தான். ஆனால் மிக சுவாரஸ்யமான வாழ்க்கை. கின்னஸில் விட யாரும் சொல்லி அவங்களுடைய வாழ்க்கை சொல்லி முடிக்க முடியாத பர்க்கத்து பொருந்திய ஒரு வாழ்க்கை. எல்லா நபிமாரை விட எல்லா உம்மத்துகளை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம சொல்ல குறிப்பிட்ட கூடிய தலைப்புக்கு நோக்கமே இதுதான். நமது நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வமா அர்சல்னாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், உலக மக்களுக்கு மிகப்பெரிய அற்புதமாக ரஹ்மத்தாக அல்லாஹ் இறக்கின நபி அவங்களுடைய வாழ்க்கை, பிறப்பு இறப்பு வாழ்க்கை, அவங்களுடைய நாளை மறுமையினுடைய சஃபாத்து எல்லாம் ஒரு அற்புதம். எல்லாமே எந்த நபிக்கும் எந்த உம்மத்துக்கும் கிடைக்கப்படாத ஒரு அற்புதமான நம்ம பார்க்கக்கூடிய பராத் ராவு, லைலத்துல் கத்ர் ராவு, நோம்பு மாதம், ஜும்மாவுடைய நாள்கள், ஈது பெருநாளுடைய நாட்கள், இவ்வளவு சிறப்புகள் எண்ணற்ற நம்ம சொல்லி அல்லாஹுடைய அந்த ரஹமத்து அவன் நமக்கு இறக்கப்பட்ட நபி அவங்க மூலமாக கிடைக்கப்பட்ட அருள் கொடை சொல்லி முடிக்க முடியாத அருள் பாக்கிய சமுதாயமாக நாம் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, புனிதமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஜப் ஷாபான் பரக்கத்து பொருந்திய அந்த நாளிலே நம்ம நபியின் மீது உம்மத்துகளாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே ரஹ்மானே, கிருபை உள்ளனே, யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலேயும் ஷாபான் எங்களுக்கு பரக்கச் செய்து ரமலானை பரிபூர்ணமான முறையிலே எல்லா நோன்பு நோட்டு ஆரோக்கியத்துடைய தராவியாக்கள் தொழுது தான தர்மங்கள் செய்து எல்லா மக்களுக்கும் பொது சேவைகளை செஞ்சு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த லைலத்துல் கத்ராவை அடையக்கூடிய சௌபாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஐவேளை தொழுகாதவங்க சீக்கிரமாக தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆன் ஓத கூடாதவங்க குர்ஆனை அத்தம் ஓதுவதற்கு தயாராகி கொள்ளுங்கள். திக்ருகளை அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள். செலவாத்துகள் அதிகமாக இந்த ஷாபானுடைய மாதத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானு ஷஹரி என்று அற்புதமான இந்த மாதம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்து பெற்ற மாதம், செலவாத்து ஆயத்திறங்கப்பட்ட இந்த மாதம், என்னுடைய மாதம் என்று சொல்லக்கூடிய அதிகமான செலவாத்தை ஓதக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த மாதத்திலே வரக்கூடிய நம்முடைய அமல்கள்லாம் உயர்த்தப்படக்கூடிய இந்த மாதத்திலே, பராத்து பெறக்கூடிய இந்த மாதத்திலே, நாம் எல்லாம் நோன்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்திலே நல்ல முறையிலே இபாதத்துகளே அமல சாலிஹாவான அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.